உங்களிடம் SBI bank account இருக்கா? அப்போ உங்களுக்கு தான் இந்த திட்டம். இந்த திட்டத்தின் மூலிமா ஒரு 2 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணால் போதும், உங்களுக்கு கிடைக்க போகிற அமௌண்ட்டு இந்த அமௌண்ட் தான். அது என்ன அப்படிங்கிற பற்றி முழு விவரம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா SBI வங்கி பயனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய திட்டங்கள் வந்துட்டுருக்கு. அந்த வகையில் ஒரு திட்டமான இந்த திட்டம் தான் பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட். அதாவது பார்த்திங்கன்னா உங்களோட பணம் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கிறது தான். நீங்கள் வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கிறீங்க, ஒரு ஆண்டுக்கு டெபாசிட் பண்ணி வைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 13,951 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆண்டு கழித்து நீங்கள் எடுக்கும்போது 2,13,951 ரூபாயாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவே வந்து மூத்த குடிமக்கள் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா ரிட்டையர் ஆனவங்க 50-60 ஏஜில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து 2 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அவர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் அதிகம். அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்டான அமௌண்ட் வரும். அவர்கள் 2 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா ஒரு ஆண்டு கழித்து அவங்க பணம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா 2,15,000 ரூபாயாக எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 3 ஆண்டுகள், 5 ஆண்டுகள், 7 ஆண்டுகள் ஃபிக்ஸட் டெபாசிட் அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் நாட்கள் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாகும், அதே மாதிரி தொகையும் அதிகமாகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது அதற்கேற்ற ஸ்கீம் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இதன் மூலிமா நிறைய பயன்பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. அதாவது பார்த்திங்கன்னா 2 லட்ச ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 13,951 ரூபாய் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும். அதுவே நீங்கள் வந்து மூத்த குடிமக்களாக இருந்தால் உங்களுக்கு 15,000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க SBI வங்கியில். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.